யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Basel ஐ நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த தியாகராசா பத்மகாந்தன் அவர்கள் 25-6-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தியாகராஜா தங்கம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்ற நாகலிங்கம் மற்றும் கனகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயகௌரி லதா அவர்களின் பாசமிகு கணவரும், மேனுஷா அவர்களின் அன்பு தந்தையும், கலையரசி, காலம் சென்ற கலைச்செல்வி, கலைவதனி, பிரேமகாந்தன் ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்ற செல்வராசா, லோகநாதன், தர்மராசா, ஸஜனி, ஜெயந்தி, ஜெயபாலச்சந்திரன், ஜெயக்குமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுதாகரன், இந்துமதி, நடனசிவம் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.